அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பகுதியில நம்ம பார்க்க போறது உங்களுக்குள் இருப்பது தெய்வத்தின் குணமா அல்லது அரக்கர்களின் குணமா என்று தெரிந்து கொள்ள வேண்டுமா? புதுசா நம்ம சேனலோட வீடியோ பாக்குறவங்க தயவு செஞ்சு கடைசியில மட்டும் பார்க்க மறக்காதீங்க. கண்டிப்பா அது உபயோகமா இருக்கும். ஒரு மனிதருடைய ஜாதகத்தின்படி அவங்களுக்கு கண அமைப்பும் அவங்களுடைய தேவதை அமைப்பும் வரும். அது பொறுத்த அளவுக்கு அவங்களுடைய குணமே மாறும். இதை வைத்துதான் திருமண பொருத்தமே மிகவும் முக்கியமா பார்ப்பாங்க. ஒருத்தரோட கணம் தெய்வ கணமா இருந்துச்சுன்னா அவங்களால ஆன்மீகத்துல நல்லபடியா விரைவா முன்னேற முடியும். அதுவே அவங்களுக்கு மனித கணமா இருந்தா முன்னேற்றம் கொஞ்சம் கம்மியா இருக்கும். இதுவே அவங்களுக்கு அரக்க கணமா இருந்தா, அதாவது ராட்சச கணம், இந்த கணமா இருந்தா அவங்க ஆன்மீகத்திலையும் முன்னேறலாம், மாந்திரிகத்திலையும் முன்னேறலாம். இப்ப நம்ம ஒவ்வொரு நட்சத்திரக்காரங்களுடைய கணம் மற்றும் அவங்களுடைய தேவதை பார்க்கலாம். முதலாவது அஸ்வினி. இவங்களுக்கான தேவதை சரஸ்வதி. இவங்களுக்கான கணம் தேவகணம். அடுத்தது பரணி. இவங்களுக்கான தேவதை துர்க்கை. இவங்களுக்கான கணம் மனுஷம். கார்த்திகை. இவங்களுக்கான தேவதை அக்னி. இவங்களுக்கான கணம் ராட்சசம். ரோகிணி நட்சத்திரக்காரங்களுடைய தேவதை திருமால். இவங்களுக்கான கணம் மனுஷ கணம். மிருக சீரிடம் நட்சத்திரக்காரங்களுடைய தேவதை சந்திரன். இவங்களுக்கான கணம் தேவகணம். திருவாதிரை நட்சத்திரக்காரங்களுடைய தேவதை சிவன். இவங்களுக்கான கணம் மனுஷ கணம். புனர்பூசம் நட்சத்திரக்காரங்களுடைய தேவதை அதிதி, அதாவது ஸ்ரீராமன். இவங்களுக்கான கணம் தேவகணம். பூசம் நட்சத்திரக்காரங்களுடைய தேவதை குரு. இவங்களுக்கான கணம் தேவகணம். ஆயில்யம் நட்சத்திரக்காரங்களுடைய தேவதை ஆதிசேஷன். இவங்களுக்கான கணம் ராட்சச கணம். மகம் நட்சத்திரக்காரங்களுடைய தேவதை சுக்கிரன். இவங்களுக்கான கணம் ராட்சசம். பூரம் நட்சத்திரக்காரங்களுடைய தேவதை பார்வதி. இவங்களுக்கான நட்சத்திரம் மனுஷ நட்சத்திரம். உத்திரம் நட்சத்திரக்காரங்களுடைய தேவதை சூரியன். இவங்களுக்கான கணம் மனுஷ கணம். அஸ்தம் நட்சத்திரக்காரங்களுடைய தேவதை சாத்தான். இவங்களுக்கான கணம் தேவகணம். சித்திரை நட்சத்திரக்காரங்களுடைய தேவதை விஸ்வகர்மா. இவங்களுக்கான கணம் ராட்சசம். சுவாதி நட்சத்திரக்காரங்களுடைய தேவதை வாயு. இவங்களுக்கான கணம் தேவத கணம். விசாகம் நட்சத்திரக்காரங்களுடைய தேவதை குமரன். இவங்களுக்கான கணம் ராட்சசம். அனுஷம் நட்சத்திரக்காரங்களுடைய தேவதை லக்ஷ்மி. இவங்களுக்கான கணம் தேவகணம். கேட்டை நட்சத்திரக்காரங்களுடைய தேவதை இந்திரர். இவருக்கான கணம் ராட்சசம். மூலம் நட்சத்திரக்காரங்களுடைய தேவதை அசுரர். இவங்களுக்கான கணம் ராட்சசம். பூராடம் நட்சத்திரக்காரங்களுடைய தேவதை வருணன். இவங்களுக்கான கணம் மனுஷம். உத்திராடம் நட்சத்திரக்காரங்களுடைய தேவதை விநாயகர். இவங்களுக்கான கணம் மனுஷ கணம். திருவோணம் நட்சத்திரக்காரங்களுடைய தேவதை விஷ்ணு. இவங்களுக்கான கணம் தேவகணம். அவிட்டம் நட்சத்திரக்காரங்களுடைய தேவதை அஷ்டவசுக்கள். இவங்களுக்கான கணம் ராட்சசம். சதயம் நட்சத்திரக்காரங்களுடைய தேவதை யமன். இவங்களுக்கான கணம் ராட்சச கணம். பூரட்டாதி நட்சத்திரக்காரங்களுடைய தேவதை குபேரர். இவங்களுக்கான கணம் மனுஷ கணம். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்களுடைய தேவதை காமதேனு. இவங்களுக்கான கணம் மனுஷ கணம். ரேவதி நட்சத்திரக்காரங்களுடைய தேவதை சனி. இவங்களுக்கான கணம் தேவகணம். இதுல குறிப்பிட்டுள்ள தேவதையை நீங்க தொடர்ந்து துதித்து கொண்டு உங்களுக்கு தெய்வ கணம் இல்லாட்டி அரக்க குணம் ரெண்டுல எது வந்தாலுமே நீங்க தொடர்ந்து கடவுளோட பிரயாணம் நீங்க பண்ணீங்கன்னா சீக்கிரமா உங்களுக்கு சித்தி கிடைக்க ஆரம்பிக்கும். முயற்சி பண்ணி பாருங்க.
புதிதா நம்மளோட சேனலை பாக்குறவங்களா இருந்தாலும் சரி, ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ண நண்பர்களா இருந்தாலும் உங்கள ஒருத்தரை வாரத்துக்கு ஒரு தடவை தேர்ந்தெடுத்து அவருக்கு உங்களுக்கு விருப்பமான பிடித்த கிஃப்ட் கொடுக்கலாம் நாங்க முடிவு பண்ணியிருக்கோம். அதோட மதிப்பு ஒரு 1000 ரூபாய் ரேஞ்சில் இருக்கிற மாதிரி ஆரம்பத்துல. இதுக்கு நீங்க பண்ண வேண்டியது ரொம்ப சுலபமானது. நம்மளுடைய Sattaimuni Nathar மற்றும் தமிழ் சேனல் மறக்காம ரெண்டுத்துக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எங்களோட வீடியோஸ் பாருங்க. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, வீடியோ பிடிக்கலையா டிஸ்லைக் பண்ணுங்க. உங்க மனசுல என்ன தோணுதோ அதை அப்படியே கீழே கமெண்டா கொடுங்க. கமெண்ட்ல உங்களுடைய மெயில் ஐடியும் சேர்த்து கொடுங்க. ஞாயிற்றுக்கிழமையில இருந்து வெள்ளிக்கிழமை வரைக்கும் வரக்கூடிய கமெண்டை நாங்க ரீட் பண்ணிட்டு அதுல யாரு யூனிக்கான கமெண்ட்ஸ் கொடுத்துருக்காங்களோ அவங்கள ஒருத்தரை தேர்ந்தெடுத்து அவங்களுக்கு நாங்க சனிக்கிழமை அவங்களுடைய கிஃப்ட் நாங்க அனௌன்ஸ் பண்ணிடுவோம். இது போல வாரத்துக்கு ஒரு தடவை நாங்க தேர்ந்தெடுக்கிற மாதிரி இருக்கும். நன்றி, வணக்கம்.